4 ஆனி திருமஞ்சன பெருவிழாவின் வேறெங்கும் காணப்படாத மூலவரே தேரில் பவனி வரும் காட்சி நேற்று 9ஆம் திருநாள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று ஆனி திருமஞ்சனம் என்றும் மகா பெரிய உற்சவம் நடைபெறுகிறது. மூலவர் ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து கருவறைக்குள் புகும் விழா இன்று. அதற்கு அனைத்து தரப்பு மக்களும் அருகிலிருந்து பார்க்குமாறு எப்போதும் இங்கு நடைபெறும். அதனையொட்டி நமது அன்னதானத்தில் 7 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அன்னதானத்தை தொடங்குவதற்காக கோயிலுக்கு பாத்திரங்கள் செய்து கொடுத்த ஐயா சென்னையை சேர்ந்த முகப்பேர் சேகர் ஐயா அம்மா அவருடைய திருமண நாள் இன்று. ஆகவே இன்று அவர்கள் கைகளால் அன்னம்பாளிப்பு நடைபெறுகிறது. திருச்சிற்றம்பலம். வாங்க, வந்துருங்க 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 வந்துருங்க. நம பார்வதி பதய மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஆல்ரெடி நேற்றுக்கு 2-3 பேர் கொடுத்தேன். அதை ஆடு அங்கே வந்தாங்க.